இஸ்ரவேலர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் என்ன வித்தியாசம் இருக்க முடியும் என்பதுதான் குர்ஆன் எங்களை பார்த்து கேட்கின்ற இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி ஜும்மாவை பற்றி சொல்லி முடிகிறது. வைதா நூதிய லிஸ்ஸலா மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா ஸிக்ரில்லாஹ் வதருல் பை. வெள்ளிக்கிழமை தினம் ஜும்மாவுக்காக அழைக்கப்பட்டால் உங்களுடைய வியாபாரங்களை அப்படியே விட்டுவிட்டு அல்லாஹ்வை ஜிக்ர் செய்வதற்காக நீங்கள் விரைந்து வாருங்கள். ஃபைதா குதியத்திஸ் ஸலா, தொழுது முடிவடைந்து விட்டால் பள்ளியிலே நீங்கள் உட்கார்ந்திருக்க வேண்டாம். ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், நீங்கள் பூமியிலே பறந்து சென்று அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கள், உங்களுடைய வியாபாரங்களை நீங்கள் செய்யுங்கள். இதுதான் கடைசி வசனம். சகோதரர்களே, ஏன் இந்த வசனத்தை இந்த சூறாவிலே அல்லாஹ் சொல்கிறான்? பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் ஒரு நாளை விசேடமாக்கி கொடுத்தான், சனிக்கிழமை தினம். கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தினம், எங்களுக்கு வெள்ளிக்கிழமை தினம். பனு இஸ்ரவேலர்களுக்கு அந்த நாள் புனிதமான நாள். அதனால் அந்த நாளில் வியாபாரம் செய்வது, தொழிலுக்கு செல்வதை அல்லாஹ் தடுத்திருந்தார், ஹராமாக்கி இருந்தார். அதிலும் குறிப்பாக மீன் பிடிக்க செல்வது அவர்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருந்தது. என்றாலும் அல்லாஹ் அவர்களை சோதித்து பார்ப்பதற்காக சனிக்கிழமை நாட்களிலே தான் அதிகமான மீன்களை அனுப்பினான். இவர்கள் என்ன செய்தார்கள்? தந்திரமாக சனிக்கிழமை போய் வலையை போட்டு விட்டு ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த வலையை எடுப்பார்கள், அதிகமான மீன் படும். தந்திரமாக அவர்கள் கையாண்டார்கள். அல்லாஹ் அந்த சோதனையில் அவர்கள் தோற்றுவிட்டார்கள் என்பதால் அவர்களை எப்படி சொன்னார் தெரியுமா? கூனு கிரதத்தன் ஹாசியின், அசிங்கப்பட்ட குரங்குகளாக நீங்கள் மாறுங்கள் என்று அல்லாஹ் அந்த சமூகத்தை சபித்து விட்டார். குரங்குகளாக அவர்கள் மாற்றப்பட்டார்கள். கருத்து வேறுபாடு இருக்கிறது. உண்மையில் அவர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டார்களா? சில இமாம்கள் சொல்வார்கள், ஆம், அவர்கள் மனிதனின் நிலையிலிருந்து குரங்குகளாக மாற்றப்பட்டு அதற்கு பிறகு அவர்கள் கொஞ்ச நேரங்களிலே அவர்கள் மரணிக்க செய்யப்பட்டு விட்டார்கள். இன்னும் ஒரு கருத்து, அவர்கள் பண்பு ரீதியாக குரங்குகளை போன்று மாற்றப்பட்டு விட்டார்கள். ஏதோ குர்ஆன் சொல்கிறது, கூனு கிரதத்தன் ஹாசியின், அவர்களுடைய அந்த புனித நாளை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்ததன் விளைவாக அவர்கள் இந்த தூதுக்கு பொருத்தமற்ற சமூகமாக அவர்கள் பார்க்கப்பட்டார்கள். சகோதரர்களே, அதே போன்றுதான் எங்களுடைய வெள்ளிக்கிழமை தினம். வெள்ளிக்கிழமை தினம் விடுமுறை அல்ல. வெள்ளிக்கிழமை தினம் தூங்குவதற்கான நேரம் அல்ல. வெள்ளிக்கிழமை தினம் குடும்பத்தோடு உல்லாசமாக பிரயாணம் செல்வதற்கான நாள் அல்ல. வெள்ளிக்கிழமை தினம் ஒரு மூமினுடைய பிறநாள், துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகின்ற நாள் வெள்ளிக்கிழமை தினம் ஜும்மா. அன்புக்குரிய சகோதரர்களை பாருங்கள், அந்த வசனத்திலே வெள்ளிக்கிழமை உங்களுக்கு தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் நீங்கள் உங்களுடைய வியாபாரங்களை அப்படியே நிறுத்திவிட்டு தொழுகைக்காக செல்லுங்கள் என்று சொல்லவில்லை, பள்ளிக்கு செல்லுங்கள் என்று சொல்லவில்லை.
இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை ஜிக்ர் செய்வதற்காக நீங்கள் செல்லுங்கள். தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் ஏன் ஜிக்ர் செய்வதற்காக செல்லுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அதுவும் வேகமாக செல்லுங்கள். பொருள் அல்லாஹ்வை திக்ர் செய்ய செல்வது என்பதன் பொருள், அங்கு சென்று நேர காலத்தோடு சென்று நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நேர காலத்தோடு சென்று ரசூலுல்லாஹ்வின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், நேர காலத்தோடு சென்று நீங்கள் 2 ரக்காத் சுன்னத்து தொழுங்கள், நேர காலத்தோடு சென்று இமாமுக்கு நெருக்கமாக இருந்து ஹுத்பாவை நீங்கள் செவிமடுங்கள். அது அனைத்தும் சேர்ந்ததுதான் ஜிக்ர். ஹுத்பா பெருநாள் ஜும்மா என்பது 2 ரக்காத் தொழுகை அல்ல, ஹுத்பாவையும் சேர்த்ததுதான் ஜும்மா. அதனாலேதான் 2 ரக்காத்தாக துஹர் தொழுகை மாற்றப்பட்டது. 2 ரக்காத் ஜும்மாவுக்கு பகரம், 2 ரக்காத் தொழுகைக்கு பகரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஜும்மா தினத்தன்று குளித்துக் கொண்டு நேர காலத்தோடு பள்ளி வாயிலுக்கு சென்று வாகனத்தில் செல்லாமல் நடந்து சென்று ஒவ்வொரு எட்டெட்டாக எடுத்து வைத்து சென்று அவர் பள்ளிக்குள்ளே சென்று 2 ரக்காத் தொழுது இமாமுக்கு நெருக்கமாக இருந்து ஹுத்பாவையும் செவிமடுத்து தொழுகையில் ஈடுபடுகிறாரோ அவர் ஒரு வருட காலம் நின்று வணங்கிய நன்மையும் ஒரு வருட காலம் நோன்பு பொருட்ட நன்மையையும் அல்லாஹ் கொடுக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் ஒரு ட்ரெடிஷனாக ஹுத்பாக்களை எடுத்து இருக்கிறோம். ஒரு சம்பிரதாயம், எப்படியோ கடமையை முடித்து விட வேண்டும், ஓடி போய் கடையை திறக்க வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு வியாபாரம் கூடிவிடும், ஓடி போய் காரியாலயத்தில் சேர்ந்து விட வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய நாள் ஒரு வணக்கத்துக்குரிய நாள். குறைந்தது அல்லாஹ்வுக்காக ஒரு மணித்தியாலயம் செலவழிப்பதற்கு நாம் தயாரில்லை என்றால், எங்களுடைய கடைகளில் 10 மணித்தியாலம் 12 மணித்தியாலயங்கள் திறந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வுக்காக ஒரு மணித்தியாலயம் செலவழிக்கிறதுக்கு தயாரில்லை என்றால் நமது ஈமானை நாம் உரசி பார்க்க வேண்டும். அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பாருங்கள், வெள்ளிக்கிழமை தினம் எப்படி நாங்கள் அதனை ஷெட்யூல் வைத்திருக்கிறோம். விடுமுறையான பிரதேசங்களாக இருந்தால் அன்று சுபஹ் தொழுகை இல்லை. இரவு 1 மணி வரைக்கும் சுற்றி திரிந்துவிட்டு சுபகும் இல்லாமல் 10 மணிக்கு எழும்புவது, காலை சாப்பாட்டை சாப்பிடுவது, கறியை வாங்கி கொண்டு கொடுப்பது, பிறகு மோட்டார் சைக்கிளை சேவிஸ் பண்ணுவதற்காக சேவிஸ் ஸ்டேஷனுக்கு செல்வது. நீங்கள் சென்று பாருங்கள் உங்களுடைய பிரதேசங்களில் ஜும்மாவுக்குரிய பாங்கு சொல்லும் 3 சைக்கிள்கள் கழுவப்பட்டுக் கொண்டிருக்கும். இன்றும் 3-4 சைக்கிள்கள் எதிர்பார்ப்பிலே காத்திருக்கும். சலூன் அவர்கள் கொஞ்சம் பேரை போட்டு உள்ளே மூடிவிட்டு உள்ளே முடிவெட்டி கொண்டிருப்பார்கள். எத்தனை ஜும்மாக்களிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். சில வேளைகளில் 1:30 மணிக்கு ஜும்மாவை முடித்து தொழுதுவிட்டு சலாம் கொடுத்தால் பின்னாலே 2 சப் எழும்பி நின்று அடுத்த ரக்காத்தை தொழுது கொண்டிருப்பார்கள்.
ஜும்மா எங்கே நேர காலத்தோடு முடிவடைகிறது, எங்கே தாமதமாக முடிவடைகிறது, அந்த ஷெட்யூல் கையிலே இருக்கிறது. ஏனென்றால் 12:40க்கு ஜும்மா முடிகின்ற இடங்களும் இருக்கிறது. முடித்துவிட்டு ஹோட்டலுக்கு போய் சாப்பாடு வாங்க வேண்டும். எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு 1:30க்கு போனாலும் தொழுவதற்கும் பள்ளி இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு வணக்கத்தை எப்படி நாங்கள் மாற்றியிருக்கிறோம் எங்களுடைய தோதின் அடிப்படையில் என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். ஒரு சமூகம் இந்த புனிதமான நாள் பாழாக்கியதன் விளைவாக குரங்குகளாக மாற்றப்பட்ட படிப்பினை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே வெள்ளிக்கிழமை தினத்தை நீங்கள் விளையாட வேண்டாம். வெள்ளிக்கிழமை தினத்தை ஒரு வெறும் கடமையாக மட்டும் நீங்கள் அதனை பார்க்க வேண்டாம். தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமுன். நீங்கள் உண்மையாக அறியக்கூடியவர்களாக இருந்தால் அந்த நாள் உங்களுக்கு சிறந்த நாள். அந்த ஜும்மாவுடைய கடமை உங்களுக்கு எல்லாவற்றையும் விட மிகவும் பெருமதியானதும் சிறந்ததும். ஏன்? அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்குரிய நாள், ஒரு உயர்ந்த நன் உங்களுடைய பெருநாள் தினம். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், பெருநாள் தினத்திலே இரண்டு தான் இருக்கும். ஒன்று தொழுகை, இரண்டாவது குர்பானி கொடுப்பது. அதனாலே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜும்மாவுக்கு நீங்கள் நேர காலத்தோடு சென்றால் ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிட்ட நன்மை. ஜும்மாவுக்கு நேர காலத்தோடு சென்று ஒட்டகத்தையும் அறுத்து கொடுத்து தொழுகையிலும் ஈடுபட்டு அன்றைய நாளை நீங்கள் பெருநாளாக மாற்றிக் கொள்ளுங்கள் என்று இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த வகையில் இந்த நாள் சிறப்புக்குரிய நாள். ஜும்மா என்பது, ஹுத்பா என்பது எதற்காக? ஹுத்பா என்பது எவ்வளவு மார்க்கத்தை எந்த அழகான முறையிலே கற்றுக்கொள்ளக்கூடிய இடம்.